Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 40. இதயம் சொல்வதை செய், வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. சுவாமி விவேகானந்தர் வரிகள். சண்முக பாண்டியன் கூறியதை கேட்ட அனைவரும் ஆவென வாயை பிளந்து பார்க்க ஜெயராஜின் பார்வையோ சட்டென்று ரகுவிடம்தான் சென்றது. அவன் கண்களில் இருந்த வலியை கண்டுகொண்டவர் தடுமாறினார். அவர் பதில் எதுவும் சொல்லும் முன், சூப்பர் ஜெயராஜ் சார், கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்றார் ஒருவர். அதானே, சேரனை விட நல்ல பையனை எங்கே போய் பிடிப்பீங்க? சூப்பர் சார், ராஜன் என்டர்பிரைஸை சம்மந்தி ஆக போறீங்க. பெரிய இடம் பெரிய இடத்துல தானே சேரும். ஏம்பா மீராவுக்கு என்ன குறைச்சல்? வந்த ஒரு வருஷத்திலேயே பிஸ்னஸ்ல கலக்கிக்கிட்டு இருக்காப்பா. ஆளுக்கு ஒன்றாக பேச சண்முக பாண்டியன் சிறு புன்னகையை உதிர்த்தார். உங்களை நான் கம்பல் பண்ணல ஜெயராஜ், ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்க நல்லா யோசிச்சு முடிவை சொல்லுங்க என்று விட்டு பார்வையை சேரனிடம் திருப்பினார். அவரை தொடர்ந்து ஜெயராஜும் பார்த்தார். அங்கே மீராவும் சேரலானதும் சுவாரஸ்யமாக சிரித்து சிரித்து பேசியபடி இருந்தனர். ஒரு முறை ஜெயராஜின் புருவம் சுருங்கியது. எப்படி மீரா இவ்வளோ சகஜமா இவன் கிட்ட பேசுறா? ஏற்கனவே இவனை தெரியுமா? சான்ஸே இல்லையே. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் இவன் ஊருக்கே வந்தான். அவர் யோசித்து கொண்டிருக்கும் போதே ஜோடி பொருத்தம் அம்சமா இருக்கு என்றார் ஒருவர். அவருக்கும் அது உண்மை என்றுதான் தோன்றியது. ஆனால் அவள் முகத்தில் இருக்கும் அந்த சிரிப்பு, ரகு அவள் வாழ்க்கையில் இல்லை என்றால் அது நிலைக்குமா? மனதிற்குள் யோசனை வண்டாக குடைந்து கொண்டு இருந்தது. நெற்றியை நீவியபடி ரகுவை பார்க்க அவன் அங்கே இல்லை. விழிகளை சுழற்றி தேட அவன் கொஞ்சம் தூரத்தில் சென்று கொண்டிருப்பது தெரிந்தது. அவர் முகம் சட்டென்று இறுகி போனது. பார்ட்டி முடித்து ஜெயராஜ் மீரா இருவரும் காரில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். தன் செல்போனை எடுத்து யாரையோ அழைத்து கொண்டே இருந்தாள் மீரா. யார் என்று தெரிந்தும் அமைதியாக இருந்தார் ஜெயராஜ். என்று சலித்து கொண்டவள் வாட்ஸ்அப்பிற்கு சென்று ரகுவிற்கு வாய்ஸ் நோட் வைத்தாள். அதுவும் கோபமாக. பாதியிலேயே பார்ட்டியிலிருந்து போயிட்டீங்க போல, ஏதோ வேலை இருக்கு போலன்னு நினைச்சா காலை கட் பண்றீங்க. இங்க நான் அலோவ் பண்ணலன்னு வீட்டுக்கு போய் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏன் ரகு இப்படி பண்றீங்க? எத்தனை நாள் ஆச்சு உங்க கூட பேசி? இன்னைக்கு பேசலாம்னு ஆசையா இருந்தேன். தயவு செஞ்சு இந்த சாரி சாரின்னு 100 மெசேஜ் அனுப்பாதீங்க, கடுப்பாகிடுவேன். உங்க குரல் கேட்கதானே ஆசையா இருந்தேன். கோபமாக ஆரம்பித்தவள் கடைசி வரியை ஆதங்கத்தோடு முதித்தாள். அவள் முகத்தில் அவ்வளவு வருத்தம். அவன் வாய்ஸ் ரெக்கார்ட் செய்து கொண்டிருப்பதாக காட்டிக் கொண்டிருக்க அவள் விழிகள் விரிந்தன. அதை கண்ட ஜெயராஜுக்குத்தான் மனம் படபடவென்று அடித்து கொண்டது. அடுத்த சண்டையை ஆரம்பிக்கப் போகிறான், மீண்டும் மீரா வருத்தத்தில் ஆழ்ந்து விடுவாளே என்று யோசித்தார். அவன் வாய்ஸ் மெசேஜ் வந்தபோது அவர் இதய துடிப்பு ஏகத்திற்கும் எகிரியது. அவசரமாக அதனை ஆன் செய்தாள் மீரா. மீராமா? அவன் குரல் கொஞ்சம் குளறலாகத்தான் வந்தது. அதிலேயே அவன் குடித்திருப்பது புரிந்தது. அழகு, படிப்பு, வசதி, அன்பு, பண்பு, குணம், மதிப்பு, ஸ்டேட்டஸ் எல்லாத்துலேயும் என்னை விட அதிகமாக ஒரு பையன் உனக்கு கிடைச்சா நீ என்ன பண்ணுவ? அதை கேட்டு அவள் வெகுவாக திகைத்தாள். அடுத்த மெசேஜ் வந்தது.
மீராமா என்று விட்டு நீண்ட மௌனம். நான் இப்போ என்ன பண்ணணும்? அவள் முகம் இறுகியது. நீண்ட நேரம் திரையையே பார்த்து கொண்டு இருந்தாள். மீண்டும் அவனிடம் இருந்து மெசேஜ் வந்தது. நான் என்ன தப்பு பண்ணேன் மீராமா? நான் ஆசைப்படக்கூடாதா? ஏன் அந்த கடவுள் எனக்குன்னு எதுவுமே கொடுக்க மாட்டேன்றாரு? அடுத்த நொடி கோபமாக இனஃப் ரகு என்று மெசேஜை மட்டும் தட்டிவிட்டு போனை சீட்டில் கோபமாக எறிந்தாள். அவள் கரங்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. சில நிமிடங்கள் கழித்து ஜெயராஜின் முகம் பார்க்காமல் கேட்டாள். என்ன சேரலாதனுக்கு அவங்க அப்பா கேட்டாரா டாடி? திகைத்தார் அவர். எப்படி இவள் கண்டுபிடித்தாள் என்று யோசித்தார். அப்போதுதான் கவனித்தார் அவள் அவர் பதிலை எதிர்பார்க்கவே இல்லை என்பதை. ஜன்னலின் புறம் திரும்பி இருந்தவளின் கண்கள் கலங்க துடித்து கொண்டிருந்தன. அப்போது அவள் செல்போன் ஒலித்தது. சேரலாதன் என்று திரையில் ஒளிர திகைத்தார் அவர். அவன் நம்பர் எல்லாம் எப்படி வச்சிருக்கா? எப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்களோ? போனை கையில் வைத்து சில நொடிகள் பார்த்து கொண்டே இருந்தாள். பின் அழைப்பை ஏற்று இயல்பாக, hello Meera here, who is this என்றாள். அதில் இன்னும் திகைத்து போனார். ஏன் தெரிந்தவாறு காட்டிக்கொள்ளவில்லை? ஓ சொல்லுங்க சேரா. ஒரு புன்னகையை தவழவிட்டாள். அது பொய்யானது இல்லை என்று தந்தை அவருக்கு புரிந்தது. இல்லை சேரா, டேடி எதுவும் சொல்லலையே. நாங்கள் இப்போதான் வீட்டுக்கு போயிட்டே இருக்கோம். ம் ஓகே பாய். அழைப்பை துண்டித்தவளின் முகம் மொத்தமாக இறுகி போனது. வீடு வந்து சேரும் வரை அவள் முகம் அப்படியே தான் இருந்தது. ஒரு வார்த்தையும் யாரிடமும் பேசாமல் அறைக்கு சென்று விட்டாள். மறுநாள் அலுவலகத்தில் மீராவை காண வந்தான் சேரலாதன். அப்பாயின்மெண்ட் இருக்கா சார்? இல்லை, சேரலாதன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியும். ஓகே சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மேடமோட பிஏ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என்று விட்டு சாதனாவை அழைத்து விவரம் தெரிவித்தாள். அங்கே காத்து கொண்டிருந்தான் சேரலாதன். அப்போது அங்கே வந்தான் சேது. அவனை கண்டு அவனிடம் வந்தவன், நீங்க ராஜன் என்டர்பிரைசஸ் சேரலாதன் இல்ல என்றான் ஆச்சரியமாக. You Sethu right? Jayaraj அங்கிளோட left right side எல்லாம் நீங்க தான் இல்லை? கிளாட் டு மீட் you கை நீட்டினான். சேதுவின் முகம் மலர்ந்தது. அவனும் சிநேகமாக கை குலுக்கினான். அப்புறம் நான் ராஜன் என்டர்பிரைசஸ் சேரலாதன் இல்லை, ராஜ் பாரடைஸ் சேரலாதன். சிரித்தான் சேது. சார் சொன்னது ரொம்ப கரெக்ட் என்றான். என்ன சொன்னார் உங்க சார்? ஒற்றை புறவும் உயர்த்தி கேட்டான். காலையிலிருந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்க புராணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எங்க சாரை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க போல, குறும்பாக கேட்டான். That's my pleasure. நெஞ்சில் கை வைத்து அடக்கமாக கூறியவனின் மேல் சேதுவுக்கும் மதிப்பு வந்தது. சாரை பார்க்க வந்தீங்களா? அவர் ஒரு மீட்டிங்ல இருக்காரு. ஒரு half an hour wait பண்ணுங்க, வந்துடுவார். வாங்க சார் ரூம்லேயே வெயிட் பண்ணலாம். நோ நோ, நான் மீராவை பார்க்க வந்தேன். மீரா?
உங்க சார் உங்ககிட்ட சொல்லலையா என்று ஆச்சரியமாக கேட்டவன் சேதுவின் அருகில் நெருங்கி ரகசியம் போல் கூறினான். எனக்கும் உங்க மீராவுக்கும் கூடிய சீக்கிரம் என்கேஜ்மெண்ட் நடக்கப் போகுது. அதை கேட்டு திகைப்பை அப்பட்டமாக முகத்தில் காட்டினான் சேது. என்ன இப்படி ஷாக் ஆகிட்டீங்க? பாத்தீங்களா, உங்க சார் உங்ககிட்ட மறைச்சிட்டாரு. சேது அவரோட பையன் மாதிரின்னு சொல்றதெல்லாம் சும்மா போல. பேசாம அவர்கிட்ட இருந்து என்கிட்ட வந்துடுங்க, உங்களோட வேல்யூ அவருக்கு தெரியல. அப்போது சாதனா வந்து அவனை அழைத்துச் சென்றாள். 2 அடிகள் நடந்தவன் திரும்பவும் சேதுவை நெருங்கி வந்து, அங்கிள் கொடுக்கறத விட உங்களுக்கு டபுளா சேலரி கொடுக்க நான் ரெடி, நல்லா யோசிச்சு நல்ல பதிலா சொல்லுங்க என்றான். கண்கள் இடுங்க அவனை பார்க்க ஸ்டைலாக தலையை கோதிக்கொண்டு கண்கள் சிமிட்டி புன்னகைத்து விட்டு சென்றான். சேதுவிற்கு சில நிமிடங்கள் எதுவுமே புரியவில்லை. அதன் பிறகே தன்னிலை அடைந்தவன் மீரா அறையின் கண்ணாடி கதவு வழியே பார்க்க அங்கே மீராவும் சேரலாதனும் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். அதை கண்டு அவனுக்கு ஏனோ ஆத்திரமாத்திரமாக வந்தது. தலையை பிடித்து கொண்டு அறைக்குள் சென்று விட்டான். அரை மணி நேரம் கழித்து சேரலாதன் மீராவின் அறையில் இருந்து வெளியில் செல்வதை பார்த்தவன் வேகமாக மீராவின் அறைக்கு சென்றான். அனுமதி எல்லாம் கேட்காமல் ஒரு புயலை போல் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றவன், மீரா, what is happening என்று கத்தினான். என்ன ஆச்சண்ணா என்றாள் புரியாமல். எதுக்கு அந்த சேரலாதன் வந்துட்டு போறான்? அது பிஸ்னஸ் விஷயமா டைஅப் பண்ணலாம்னு. ஷட்டப் மீரா. அவளை முடிக்க கூட விடாமல் டேபிளில் ஓங்கி அடித்தான். எதுக்கு இவ்வளோ கோபம் அண்ணா? சாதனாவும் புரியாமல் கேட்டாள். அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ண பேசிக்கிட்டு இருக்காங்களா என்றான் மீராவிடம். அதை கேட்டு சாதனாவும் திகைத்தாள். அண்ணா என்ன சொல்றீங்க? What is this Meera? Meera அமைதியாக ஃபைலில் பார்வையை பதித்திருந்தாள். பதில் சொல்லு மீரா. ம் என்ன அர்த்தம்? அதுக்கு நீ ஓகே சொல்லிட்டியா? அவள் நிமிர்ந்து அவன் முகத்தை அழுத்தமாக பார்த்தாள். இப்படி பார்த்தா என்ன அர்த்தம்? காலையில இருந்து சார் அவனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. நான் என்னவோன்னு நினைச்சேன், இப்போதான் புரியுது என்றவன் தன் முகத்தை திருப்பிக் கொண்டு மெல்லிய குரலில் கூறினான். ஏதோ சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன், மொத்தமா பிரிஞ்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அவன் முகத்தில் அவ்வளவு கோபம். அவள் அமைதியாக இருக்க அவள் முகத்தை திருப்பி பார்த்தான். அவளோ சிறு புன்னகையோடு பார்த்து கொண்டு இருந்தாள். எதுக்கு சிரிக்கிற? அப்பா, எங்க சேது அண்ணனுக்கு இவ்வளோ கோபம் வரும்னு எனக்கு இன்னைக்கு தான் சாது தெரியுது. ஆனாலும் சாது, என் ரகு எப்பவும் நினைச்சதை ஜெயிச்சிடுறாரு இல்ல? அவன் புரியாமல் பார்த்தான். அவருக்கு உங்க மேல கோபம், நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணி டேடி கிட்ட பேசலன்னு. அது எப்படி அவர் அப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கலாம்னு எப்பவும் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. இதுல என்ன இருக்கு? நமக்கு கல்யாணமானா தானா அண்ணன் உங்களை ஏத்துக்க போறாருன்னு சமாதானம் சொல்லுவேன். ஆனா அவர் அதை ஏத்துக்கவே மாட்டார். அது எப்படி என் மச்சான் மனசுல இடம் பிடிக்காம அவர் தங்கச்சி எப்படி கல்யாணம் பண்றதுன்னு கேட்பார். கடைசியில அவருக்காக இப்படி என்கிட்டயே வந்து கோவப்பட்டுட்டீங்க பாத்தீங்களா? அதுதான் என் ரகு. இப்பொழுது அவன் குரல் தணிந்தது. மீரா, இது விளையாட்டு இல்ல. சார்கிட்ட தெளிவா முடிவை சொல்லிடு.
நான் அன்னைக்கே சொல்லிட்டேனே அண்ணா. எது 3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதா? விளையாடாத மீரா, இப்போதான் அவன் உன் மேல கோபமா இருக்கானே. அதெல்லாம் நேத்தே சரியாகிடுச்சு அண்ணா. அது உங்க சாருக்கும் தெரியும் அண்ணா. சரி அவரை விடு, சேரலாதன் மனசுல ஆசையை வளர்த்துக்கிறான்னு தோணுது. அவர் அப்படிப்பட்டவர் இல்லை அண்ணா. He is very practical. நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிக்கிறோம். ஆனால் அவன் என்கிட்ட என்ன சொன்னான் தெரியுமா என்று விட்டு அவன் கூறியதை தெரியப்படுத்தினான். சாரை நம்பாத மீரா, நீயா அவன்கிட்ட டைரக்டா நோ சொல்லிடு. ரீசன் கேட்பாரு, அவர்கிட்ட என்ன குறை இருக்கான்னா வேண்டாம்னு சொல்றதுக்கு. உன் லவ்வை பத்தி சொல்லிடு. அதுக்கு டேடி பெர்மிஷன் கொடுக்கணும் இல்ல அண்ணா. சேதுவிற்கு கோபம் வந்தது. அப்போ போய் அவர்கிட்ட கேட்டு தொலைய வேண்டியது தானே. மீண்டும் அவள் அமைதியாகிவிட அதில் கோபம் கொண்டு சென்று விட்டான். தன் அறைக்குள் வர அங்கே இன்னும் ஜெயராஜ் வந்திருக்கவில்லை. ஜன்னலின் அருகே சென்றவன் நெற்றியில் கை வைத்து சிறிது நேரம் யோசித்தான். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவனாக ரகுவை அழைத்தான். அழைப்பை ஏற்று, சொல்லுங்க சேது சார் என்றான். எப்போதும் மச்சான் என்பவனின் தற்போதைய விழிப்பில் இன்னும் கோபம் ஏற, என்ன என்ன சார், அப்போ நடக்கிற பேச்சு வார்த்தை உனக்கும் தெரியுமா என்றான் கோபமாக. ரகுவிடம் அமைதி. அதில் உச்சக்கட்ட கோபத்தை அடைந்தவன் தொடர்ந்து 10 நிமிடங்கள் காதால் கேட்க முடியாத கெட்ட வார்த்தைகளால் அவனை திட்டி தீர்த்தான். நீ ஒரு ஃபெயிலியர்டா இடியட் என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு திரும்ப ஜெயராஜ் கையை கட்டியபடி அவனையே பார்த்து கொண்டு இருந்தார். அதில் ஒரு நொடி அவன் திகைத்தாலும் அதை தாண்டி அவனுக்கு கோபம் மட்டுமே வந்தது. முகத்தை திருப்பிக் கொண்டான். நான் மீரா கல்யாண விஷயமா பேச சண்முக பாண்டியன் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் கால் வந்தா பார்த்துக்கோ என்று விட்டு சென்றார். ஜெயராஜ் எடுத்திருக்கும் முடிவு என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.